Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன காத்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வந்து வெளியிட்டுட்டு வருகிறோம். ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா தினசரி ஸ்பெஷலான உங்களது ராசிக்கான ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தரப்போகக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பாங்க, அதுல போய் கலந்துக்கங்க. இரவு வந்து பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்க தங்கி இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வலுவான நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களது குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமே இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நிறைய காரியங்களில் ஈடுபடும் போது பொறுமையாக இருக்கணுங்க. பொறுமை மூலமாக அதிகமான வெற்றிகளை நீங்கள் கட்டாயமாக பெற முடியும். உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல தெளிவான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கிறது. எனவே ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்ற நேரத்துல வந்து கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அந்த தடுமாற்றத்தை போக்கிட நீங்கள் கண்டிப்பாக ஆலோசனைகள் செய்து நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாங்க. உங்க எந்த விஷயங்கள் வந்து தடுமாற்றங்கள் இருக்குது உங்களுக்கு அதில் வந்து எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதிதாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. ஸோ உங்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய யோகம் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தருங்க.
இப்பொழுது உயர் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இப்போது சூப்பராக இருக்குங்க. எனவே பதவிகள் உங்களுக்கு வந்து சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்லா கெத்து கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில பேர் நீங்க சந்திக்கும் போது அந்த மாதிரி சந்திப்புகள் மூலமாக உங்க வாழ்க்கையை திசை மாறக்கூடிய வாய்ப்புகள், நல்ல சந்தோஷமான மாற்றமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களை இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க. நல்ல உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கில் இருப்பாங்க. அது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயமாக அமைதி நண்பர்களே. இந்த தினம் மனதளவில் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க நாள் முழுக்க. சொல்லப்போனால் மகிழ்ச்சி வெள்ளத்துல நீங்கள் நீந்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குன்னு கூட சொல்லலாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. ஸோ அதன் மூலமாக உங்க குழந்தைகளும் சந்தோஷமா இருக்கிறது மூலமாக உங்களுக்கும் ஒரு நல்ல பெருமைமிக்க தருணங்கள் வந்து சேரும். இன்றைய தினம் சில சுப செய்திகள் ஏற்படலாங்க. சுப செய்திகள் கைக்கு கிடைக்குங்க. ஆனாலும் அந்த சுப செய்திகள் மூலமாக கொஞ்சம் நெருக்கடியான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எதிர்பாராத வகையில சின்ன சின்ன ட்விஸ்ட்லாம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. ஸோ சின்ன சின்ன திருப்பங்கள் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையாக உங்களது காரியங்களை அணுக வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய நாளை மிக மிக சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாங்க. பயணங்கள் கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு ப்ரெஷர் தருவதாக இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் மொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு உடல் சோர்வுகள் பெரும்பாலும் இருக்காதுங்க. பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளையே தரும். எனவே நீங்கள் தாராளமாக இதை மேற்கொள்ளலாம். பெண்டிங்காக இருக்கக்கூடிய பழைய கடன்கள் எல்லாம் வட்டி முதலுமாக இப்பொழுது நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியுங்க. எனவே அதை நீங்கள் அதுக்கான முயற்சிகளை தாராளமாக நீங்கள் ஈடுபடலாங்க. புதிய பிளான் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு திட்டங்கள் வந்து நீங்கள் தீட்டி அதில் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கு பணம் நிறைய தேவைப்படலாங்க. அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இனிமையான பொழுதை கழிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் காதலர் கூட இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்கள் முகத்திலிருந்து சந்தோஷம் அதிகமாக இருக்காது. ஸோ அதை நீங்கள் புரிந்து செயல்படணும். காதலரோட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடுறதுக்கு கொஞ்சம் நீங்கள் உங்களது மனசை வந்து தயார்படுக்கிறது ரொம்ப அவசியங்க. அதுக்கான நேர மேலாண்மையுடன் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களது காதலுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கணும் அப்படின்னா உங்கள் வேலைகளை டைமுக்கு நீங்கள் முடிக்கணுங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். டைம் கிடைக்கல அப்படின்னா காதல் வாழ்க்கையில பெரிய சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு அமையாதுங்க. இந்த தினம் உங்களது வாழ்க்கையை வந்து சுவாரஸ்யமாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கான பிளான்களை நீங்கள் தான் உருவாக்கணும். ஸோ திட்டமிட்டு நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். உங்களது கஷ்டத்துக்கான காலங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அதனால உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல திசை இப்பொழுது பிறந்திருக்கிறது. புதிய திசையை நீங்கள் வந்து சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களது இல்லற வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க வீட்டு குடும்ப இளைய உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிட கத்துக்கணுங்க. உங்க அந்த மாதிரி நீங்க குடும்பத்தோடு நேரத்தை செலவிடும் போது குறிப்பாக இளைய உறுப்பினர்கள், சின்ன சின்ன பிள்ளைங்க அவங்க கூட நேரத்தை நீங்கள் செலவிடும் போது உங்களுக்கு அதிகமான ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. வீட்டில் ஒரு நல்ல எண்ணத்தை நீங்கள் உருவாக்குவதற்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. எனவே கண்டிப்பாக அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்பத்தோடு நேரத்தை செலவிடுங்கள். உங்களது சொந்த முயற்சி மற்றும் உழைப்பின் காரணமாக உங்களது வாழ்க்கையை நீங்கள் வளமாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே தயங்காம உங்கள் உழைப்பை போடுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் பதவிகள் வந்து சேரும். வியாபார வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க.
வியாபாரிகளுக்கு உங்களை சொந்த உழைப்பை மட்டுமே நீங்க நம்பி வேலை செய்யும் போது புதிய பிளான் நீங்க நிறைய போட்டு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பண உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வியாபார வாழ்க்கையில நீங்க உழைப்பே போடுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களால சலிப்பானதாக மாறலாங்க. அதை சுவாரஸ்யமாக மாத்துறது உங்க கையில தான் இருக்கு. அதுக்காக பிளானை நீங்க உருவாக்கி கொண்டு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் குடும்பத்திலையும் இருக்குங்க. வியாபாரம் சூப்பராக இருக்கிறது. உங்களது அலுவலக பணிகளும் சூப்பராக இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ நீங்கள் புன்னகையோடு இருக்கிறதுக்கு கூட எப்பயுமே வந்து நல்ல ஒரு குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களது மனம் கவர்ந்தவருடன் நீங்கள் இருப்பது ரொம்ப அவசியங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையாக மாறும். சில அன்பர்களுக்கு இறை வழிபாடுகள், ஆன்மீகத்துல கூட அதிகமான நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அடிப்படை வசதி வாய்ப்புகளை நீங்க பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால பெருமாள் வழிபாடு செய்யலாங்க. அதுல போய் நீங்க கலந்துக்கிறது மாலை நேரத்துல, அதை இரவு நேரத்துல முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில் திறந்துதான் இருக்கும். நட சாத்த மாட்டாங்க. நீங்க போய் கலந்துக்குங்க. உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தால் தயங்காம செய்யுங்க. ஏன்னா மற்றவங்க நீங்க செய்யக்கூடிய உதவிகள் மூலமாக உங்களுக்கும் அதன் மூலமாக ஆதாயம் கிடைக்குங்க. ஸோ அது கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துங்க. திடீர்னு சில விருந்தினர்கள் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இப்போ தற்போதைக்கு என்ன தேவையோ அந்த அடிப்படை வசதியெல்லாம் பெருகக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏற்றுக்கங்க. சில விஷயங்களை முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கலாம். அதுக்கு அனுபவசாலிகளை நீங்கள் உதவிகளை நாடுவது ரொம்ப அவசியம். மாற்றங்கள் நிறைய உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் சில முக்கியமான நபர்களை சந்திப்பீங்க. அந்த நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது சகோதர வழியில நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மனதளவில் புது தெம்போட, ஒரு தைரியத்தோட, ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நல்ல எதிர்பாராத டேர்னிங் பாயிண்ட், திருப்பங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுப செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சுப செய்திகள் கிடைச்சா சந்தோஷம் தானே படுவாங்க. ஆனா உங்களுக்கு அந்த செய்திகள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கடியும் ஏற்படலாம். ஏன்னா சில செலவுகளை வந்து உடனே செய்யணுங்கிற அவசியங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நெருக்கடியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு சந்தோஷம் தான் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் நீங்க செயல்படுவது வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னா பொறுமையாக நீங்க அப்ரோச் பண்றது ரொம்ப அவசியங்க. அவசரப்படாம நிதானித்து பொறுமையாக செயல்படுங்க, வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.